குருவே சரணம் சரணம்.
Swamiji, I am Manikanta Prabhu from Coimbatore. எனக்கு இம் மெடிடேஷனில் ஒரு சில டவுட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டவுட்ஸ் என்னென்னா, நம்ம இம் மெடிடேஷன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ப்ரீத்தை, that means சுவாதிஷ்டான சக்கரத்தை வந்து, அதாவது அடி வயிற்றுலேருந்து ப்ரீத்தை உள்ளே இழுத்துட்டு லாக் பண்ணிவிட்டு தென் இம் சப்தத்தோட ஆழமாட்டம் நீளமாட்டம் சப்தத்தோட ப்ரீத் அவுட் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க, இம் சப்தத்தோட. ஓகே, இப்படி பண்ணும்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம், எவ்வளோ நேரம் பண்ணலாம், மினிமம் எவ்வளோ டைம்ஸு, மேக்ஸிமம் எவ்வளோ டைம்ஸு, அது தெரியணும். செகண்ட் டவுட்ஸ் என்னென்னா, இந்த இம் இப்போ ஓமை பிரிக்கும்போது அகரம் உகரம் மகரம் இந்த மூணும் சேர்ந்தது ஓம், ஆ உ இம். ஒய் ஆய்க்கும் ஊ எழுத்துக்கும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இம்முக்கு மட்டும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க காரணம் என்னது? That means இந்த இம் மெடிடேஷனில் ஏன் இம் மெடிடேஷனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்? அப்படி செகண்ட் டவுட்ஸு. தேர்ட் டவுட் என்னென்னா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு வெற்றிடம் உண்டாச்சு, வெற்றிடத்துலேருந்து ஒரு சவுண்டு கிரியேட் ஆச்சு. அந்த சவுண்டு வந்து அந்த சவுண்டை தான் நம்ம சக்தி ஆட்டம் சிவனாட்டம் மென்ஷன் பண்ணுறோம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
அதுலேருந்து ஒளி ஒலி ரெண்டு, அது கணபதி முருகனாக நம்ம புரியறதுக்கு வேண்டி அதை வச்சு ஃபாலோ பண்ணுறோம். எனக்கு என்ன டவுட்டுன்னா, எப்படி அந்த வெற்றிடத்துலேருந்து எப்படி அந்த சத்தம் உண்டாக என்ன காரணம்? அது இயற்கையாட்டே உருவாச்சா இல்லை அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? இன்னொரு டவுட்டுன்னா, நம்ம எல்லாத்துக்கும் ஆதி யோகி வந்து சிவன் என்று சொல்கிறோம். சிவனை மென்ஷன் பண்ணுறது இந்த பிரபஞ்சமா, பிரபஞ்சத்திலும் சிவன் மென்ஷன் பண்ணுறோமா, இல்லை சிவன் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தார்? இப்படியெல்லாம் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு சாமிஜி. ஓம் நம சிவாய.
வணக்கம். மணிகண்ட பிரபு, கோயம்புத்தூர்லேருந்து. மந்திர தியானத்தில் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. மந்திர தியானம் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் ஆல்ரெடி சொன்னது, நிறைய முறை நிறைய பேருக்கு சொல்லிட்டோம், அது இருக்குது. ஆனால் யாருமே அதை தேடி எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறதில்ல. ஈஸியாக கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துன்னா உடனே கேட்டால் உடனே கிடைக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய, பார்ப்போமே இத்தனை வீடியோ போட்டிருக்காங்களே யூடியூப்ல, ஒரு சில வீடியோக்கள் பார்ப்போமே நம்ம தேடுவோமே அப்படின்லாம் இல்லை. பிரச்சனை வந்தால் உடனே கேள்வி கேட்டுறாங்க, கேள்வி உடனே அவங்களுக்கு பதில் கிடைக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் மூவ் பண்ணுறாங்க. ஏன்னா இதே நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு பதில் சொல்கிறோம், அதை யூடியூப்பில் போடுறோம், அந்த பதிலை யாருமே பார்க்கறதில்ல. ரெண்டாவது, தியான முறையிலும் டீச் பண்ணுறத ஒன்றும் கவனிக்கிறதும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்று, சுவாதிஷ்டானத்திலேருந்து எத்தனை முறை இந்த சுவாதிஷ்டானத்தில் வச்சு மூச்சு இழுத்து சுவாதிஷ்டானத்தை அழுத்தி கொடுக்கணும் அப்படின்னு எங்கேயுமே சொல்லப்படலையே.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
மூச்சை இழுத்துட்டு இம்ங்கிற சவுண்டை கொடுக்கணும் அப்படி தான் சொல்லியிருக்கிறோம். நீளமாக ஆழமாக சத்தமாக கொடுக்கணும். அது சுவாதிஷ்டானத்திலேருந்து கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. அது பாருங்கள், மனம் தானாகவே சுவாதிஷ்டானம் கொண்டு போயிடுது. எத்தனை முறை எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுலேயும் அது தெளிவாக சொல்லியிருப்போம் விளக்கத்தில். பார்த்தீங்கன்னா இம் சவுண்டு 21 நிமிடம் செய்யணும். காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ செய்தால் போதும். அது மாலையில் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருப்போம். ஏன்னா மாலையில் செஞ்சீங்கன்னா தூக்கம் வராது, காலையில் செஞ்சீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதனால் தினந்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்தமாக இருந்தால் நல்லது. இல்லாத பட்சத்தில் நேரம் கிடைக்கும் பொழுது 7 மணிக்கு மேலே செய்ய வேண்டாம். 7 மணிக்குள்ளே நேரம் கிடைக்கும் பொழுது 21 நிமிடங்கள் இந்த மகா மந்திரத்தை செய்யுங்கன்னு சொல்லியிருப்போம், தெளிவாக அதில் சொல்லியிருக்கோம். அப்போ வந்து நம்மளுடைய பரபரப்பான மனநிலையில் செய்யறதுக்கு முன்னாலே கேட்கறதுக்குள்ளே நம்ம கேள்வி உற்பத்தி ஆகிடுது. அதை கவனித்து பார்த்து அந்த பதில், அந்த மேட்ரை பதில்னு கூட இல்லை, அந்த சம்பவத்தை நம்ம உள்வாங்கிறதுக்குள்ளேயே நம்ம கேள்வி ரெடியாக நிற்கிது. அதனால் கவனிக்கிறத கோட்டை விட்டுறோம். அதனால் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கு. மூச்சு உள்ளிழுத்து பண்ணும், சுவாதிஷ்டானத்திலேருந்து பண்ணக்கூடாது. மூச்சு உள்ளிழுத்து ஆட நம்புனீங்கன்னா ஒரு சிலருக்கு இளமையில் இருக்கிறவங்களுக்கு 22 வயசு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வயிறு முன்னால் வராது, நெஞ்சு தான் முன்னால் வரும். 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நெஞ்சு முன்னால் வரும், வயிறு தான் முன்னால் வரும். ஆட்டோமேட்டிக்காக காற்று அங்கே தான் போகும். அப்போ காற்றை உள்ளெழுத்து வச்சுக்கிறீங்க, இங்கிற சவுண்ட் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். காலையில் செய்கிறீங்க, 21 நிமிஷம் செய்கிறீங்க, அவ்வளோதான். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறீங்க, முடியலாம் காலையில் 7 மணிக்குள்ளே செஞ்சிட்றீங்க. டாய்லெட் போயிட்டு தான் செய்யணும், எம்டி ஸ்டொமக்கில் செய்யணும். இதுதான் ரூல். அது தெளிவாக அதில் சொல்லியிருக்கோம். அப்படி இருந்தால் எத்தனை முறை எவ்வளோ நேரம் அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. ரெண்டாவது விஷயம், ஆஓ இம்மில் ஏன் இம்முக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இம்மு தான் அங்கே வேலையை செய்யும், உங்களுக்குள்ள எனர்ஜி. ஆஓ இம்னா நீங்கள் ஓம்னு சொல்லிட்டு போகலாமே. ஆ தனியாக ஒரு வேலையை செய்யும், ஊ தனியாக ஒரு வேலையை செய்யும், இம் தனியாக ஒரு வேலையை செய்யும். இந்த இடத்துல இந்த வேலையை இம்மு தான் செய்யும்.
அப்படி சவுண்ட் வைப்ரேஷன் டெக்னாலஜி இது. இதை பற்றி சொல்லணும்னா நான் ஒரு மணி நேரம் பேசணும்.
Hey there. Subscribe to my channel.
அதனால் இம் தியானம் செய்யுங்க, உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும்.
And also press this bell icon.
அதை இப்படி செய்யுங்கன்னு சொல்கிறோம். செஞ்சு அனுபவத்தை பார்க்கணும். ஆராய்ச்சிக்குள்ளே போகக்கூடாது. ஆராய்ச்சிக்குள்ளே போனீங்கன்னா அனுபவத்தை கோட்டை விட்டுருவீங்க. எப்போவுமே அனுபவம் முக்கியமாக ஆராய்ச்சி முக்கியமானு பாருங்க. அப்போ நீங்களே ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்கணும், உங்களுக்கு ஆயுஸ் பத்தாது. ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும். ஆராய்ச்சிக்காக நீங்கள் பண்ணும்போது சுய ஆராய்ச்சி தான் பண்ணணும். அந்த கேள்வி கேட்டிங்கன்னா நான் ஒரு பதில் சொன்னால் அதிலிருந்து ஒரு கேள்வி கேட்பீங்க, அதிலிருந்து ஒரு கேள்வி கேட்குற மூலம் எப்போதும் கேள்வி கேட்டுக்கொண்டே தான் இருக்கும். அனுபவிச்சு தான் பார்க்கணும். நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்கணும். அல்லையா என்ன சொல்கிறாங்களோ இன்புட் பண்ணி பார்த்து உள்ளே என்ன நடக்குதோ அனுபவமாக அதை வந்து உணர பார்க்கணும். அனுபவமாக உணராமல் ஆ ஏன் ஊ ஏன்னா ஆ ஒரு இடத்துல வேலை செய்யும், ஆ போய் மூலாதாரத்தில் வேலை செய்யும், ஊ போய் சகஸ்ராரத்தில் வேலை செய்யும், இம்மு தான் அநாகத்தில் வேலை செய்யும். ஸோ அநாகத்தில் ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக இது பண்ணப்பட்டிருக்குது. அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கு. இதை பற்றி விளக்கமாக சொல்லணும்னா அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப டைம் ஆகும், அதை புரிஞ்சிக்க முடியுமாங்கலாம் தெரியாது. அதனால் அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஜெயிக்க முடியாது. ஆன்மீகத்தில் ஆராய்ச்சி பண்ணி ஜெயிக்கணும்னா சுய ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் வர்றதுக்கு பிறப்பு பத்தாது. அதுக்கு அம்சம் இருக்கணும், அதுக்கு சரியான குரு அமையணும். அப்போ தான் அந்த ஆராய்ச்சியில் ஜெயிக்க முடியும். அதனால் ஆராய்ச்சியில் தப்பாக போனவங்க தான் அதிகம், ஜெயிச்சவங்க கம்மி தான். ஜெயிச்சவங்க சொல்லும் போது அதை நம்ம அனுபவப்படுத்தி பார்த்துட்டு அனுபவத்திலே புரிஞ்சு போயிடும் என்ன பண்ணுதுன்னு. அது ஒன்று. இம் வந்து அநாகத்தில் வேலை செய்யும், அதனால் அங்கே இம் எடுத்திருக்கோம். மூணாவது, வெற்றிடத்திலிருந்து சத்தம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது சயின்ஸோட கம்பேர் பண்ணோம், அதையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருப்போம். நம்ம நிறைய அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கோம். இதே கேள்வியை நிறைய தடவை வேறு வேறு மாதிரி சொல்லியிருக்கோம். விஞ்ஞானம் என்ன சொல்லுது? இந்த உலகத்தில் இருக்க அனைத்து பொருள்களுமே செல்களால் ஆனது. செல்லுக்குள்ளே என்ன இருக்குது? எலக்ட்ரான் இருக்குது. எலக்ட்ரானுக்குள்ளே என்ன இருக்குது? புரோட்டான் இருக்குது. புரோட்டானுக்குள்ளே என்ன இருக்குது? நியூட்ரான் இருக்குது. சரி, நியூட்ரானுக்குள்ளே என்ன இருக்குது? தொலை பார்த்தா ஒன்று மேலே எம்டி. நியூட்ரானுக்குள்ளே எதுவுமே அது தொட்டா என்ன ஆகுது? வெடிச்சு சேருது. அதான் அணுகுண்டு. நியூட்ரான் அணுகுண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நியூட்ரானோ திட்டம்லாம் சொல்கிறாங்க.
Hey there.
என்ன அது சமாச்சாரம்?
Subscribe to my channel.
ஒரு எலக்ட்ரானுக்குள்ளே இருக்கிற, புரோட்டானுக்குள்ளே இருக்கிற, நியூட்ரானுக்குள்ளே இருக்கிற எம்டி ஸ்பேஸ்ன்னு ஒன்று இருக்குது.
And also press this bell icon.
அங்கே ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒன்று வெடிச்சு எல்லாம் அழிஞ்சு போயிடுது. அவ்வளோ சக்தி வருது. வெடிக்கும் போது என்ன வருது? சத்தமும் வெளிச்சமும் வருது. இதை தான் அந்த காலத்தில் மெஞ்ஞானத்தில் நம்மால் கண்டுபிடிச்சான். ஒன்றுமில்லாத ஒரு சமாச்சாரம் தான். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு அதே மாதிரி தான் மனிதனுக்குள்ளே அத்தனையும் இருக்குது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்னா ஒன்றுமில்லாத ஒரு சமாச்சாரம் இருக்குன்னா, ஒன்றுமில்லாத சமாச்சாரம் இந்த காலத்தில் எம்டினஸ்ன்னு சொல்கிறான். அந்த காலத்தில் அவனுக்கு சொல்ல தெரியாது. என்ன சொன்னால் அதுக்கு ஒரு பேர் வச்சான். மனுஷனுக்கு புரியினாலும் மனுஷன் மாதிரி சிவான்னு சொன்னான். மனுஷன் மாதிரி இருந்தால் அது கடவுள்னு சொன்னான். அது ஒரு உருவகம். சிவாங்கிறது ஒரு பேர். ஒரு மனுஷன்லாம் வந்து பிறந்தெல்லாம் வரல. அது வச்சு எம்டினஸ்ன்னு நான் வச்ச மாதிரி இப்போ சிவான்னு வச்சான். ஒவ்வொரு மொழியில் ஒரு பாஷையில் ஒரு மாதிரி இருக்கும். அது தமிழில் கண்டுபிடிச்சனால அகாராட்சியில் கண்டுபிடிச்சா அதுக்கு ஒரு பேர் வச்சான் சிவன். அதான் எம்டினஸ்.
அந்த எம்டினஸ்லேருந்து வெடிக்குது. வெடிக்கும் போது சக்தி எனர்ஜி வருது. அதான் பறந்து விரிஞ்சிருக்குது அந்த சக்தி. அதனால அது பராசக்தின்னு பேர் வச்சான். சத்தமும் வெளிச்சமும் வருது. சத்தமும் வெளிச்சமும்னு சொன்னால் அந்த காலத்து மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. அதனால அது ஒரு உருவப்படுத்தினான். ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்க வந்து முருகன் விநாயகன் சொல்லி உருவப்படுத்தினான், அவ்வளோதான். அதை சயின்ஸ் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்குது. எம்டினஸ் இருக்குது. எம்டினஸை டச் பண்ணால் மிகப்பெரிய ஒரு எனர்ஜி வருது. அந்த எனர்ஜி வெடிச்சு சேர்றது. அப்போ சத்தமும் வெளிச்சமும் வருது. அவ்வளோ எனர்ஜி வருது. தான் அணுகுண்டு. அணுகுண்டோட ஃபார்முலா அதுதான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அதான் கண்டுபிடிச்சு சொன்னார். ஸோ இது காரணம் அங்கே எம்டினஸ்லேருந்து எப்படி சத்தம் வருதுன்னு அதை எப்படி புரிஞ்சுக்க முடியும் இந்த மூளையை வச்சுக்கிட்டு? E = mc² சொன்ன மாதிரி அதை உலகத்தில் இருந்த 600 கோடி பேர்த்தில் 11 பேருக்கு தான் புரிஞ்சுது. விஞ்ஞானமே புரியாத போது மெஞ்ஞானம் எப்படி புரியும்? எம்டினஸ்லேருந்து எப்படி சவுண்ட் வரும்னு அதுக்கு என்ன சொல்ல முடியும்? இயற்கையின் அமைப்பு அப்படி தான் இருக்குது. ஒன்றுமில்லாத இடத்துல நோண்டுனா அணுகுண்டு வெடிக்குது. அது எப்படி அங்கேருந்து வெடிக்குதுன்னா அது என்ன காரணம் சொல்ல முடியும்? அவனே ஒன்றுமில்லைன்ட்டாங்க. அது எப்படி வெடிக்குது? வெற்றியிலிருந்து எப்படி சத்தம் வந்துச்சு அப்படின்னா, வெற்றியில் இடத்துல எப்படி சத்தம் வந்துச்சுன்னா வெற்றி இடத்துல போய் தான் பார்க்கணும்.
Hey there.
அது அப்படி தான் இருக்குது.
Subscribe to my channel.
அது எதுவும் சொல்ல முடியாது.
And also press this bell icon.
விஞ்ஞானிகிட்ட போய் நம்ம காரணம் கேட்க முடியாது. ஏன்டா வந்து நியூட்ரானோட அணுகுண்டு இந்த ஏன் அவ்வளோ சேதம் ஏற்படுது, புரோட்டானோட ஏன் கம்மியாக இருக்குது, எலக்ட்ரான் அணுகுண்டு ரொம்ப கம்மியாக இருக்குல்ல, வெற்றிடம் வெடிக்கும் போது ஏன் அவ்வளோ அவ்வளோ மிகப்பெரிய சக்தி வருதுன்னு கேட்க முடியாது நம்மளால். ஏன்னா கேட்கக்கூடிய தூரத்தில் அவன் இல்லை. நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டான் அவன். சயின்டிஸ்ட் நம்மளால் அணுகக்கூட முடியாது. ஆனால் மெஞ்ஞானி ஈஸியாக அணுகலாம். நம்ம ஈஸியாக ஒரு வாட்ஸ்அப்பில் அழுத்தி பிடிச்சி ஒரு கேள்வி அவன்கிட்ட கேட்க முடியும். ஒரு ரூபாய்க்கு ஒரு நம்மளால் ஒரு கேள்வி கேட்க முடியும். 100 கேள்வி கேட்கலாம், பதில் சொல்லுவாங்க. ஒரு விஞ்ஞானிகிட்ட கோடி ரூபா செலவு பண்ணாலும் பக்கத்தில் போய் உட்காந்து ஒரு கேள்வி கேட்க முடியாது. ஸோ வெற்றியிலிருந்து காரணம் வந்து அது அப்படி தான் இருக்குது. நீங்கள் ஏன் ஆம்பளையாக பிறந்தீங்க, ஆம்பளைக்கு ஏன் மீசை முளைக்குது, இந்த மாதிரி தான் அது. அது ஒரு காரணம், அது அப்படி தான் இருக்குது. ஆம்பளைனா அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் இருக்குது. பொம்பளைனா சாஃப்டாக இருப்பான், ஆம்பளைனா இது ஒரு அப்படி தான் இருக்கணும். அது வெற்றியிலிருந்து எப்படி சத்தம் வந்ததுன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஒன்றும் அதுதான் ரகசியம். அது இந்த மூலையை வச்சு அதிலிருந்து வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதிலிருந்து வந்தவன் நம்மளோட மிகப்பெரிய அறிவு அது. நீங்கள் வெற்றிடமாக மாறினா மட்டும்தான் அது தெரியும், உங்களுக்கு உணர்வு வரும். அது சொல்கிறதுக்கு நீங்கள் மனுஷனாக வர முடியாது. ஆதியோகி சிவன் எப்படி அப்படிலாம் ஒருத்தன் இல்லை, எல்லாம் கதை கட்டினது. எந்த ஆதியோகி சிவன் உலகத்துக்கு வந்தா உங்களுக்கு? ஆதியோகி சிவனும் அவன் கதை கட்டிக்க வேண்டியதான் அவன் சௌரியத்துக்கு. ஒரு மனுஷன் இருந்தான், அவன் ஒரு சில விஷயங்களுக்கு முதல்ல உலகத்துக்கு enlightenment ஆனா பல ஞானங்களை சொல்லி கொடுத்தான். பல 20,000 வருஷத்துக்கு மேலே. அவன் பேர் என்னன்னு கூட தெரியாது, அவன் போயிட்டான். அவனுக்கு சிவான் பேர் வச்சுக்கிட்டாங்க. ஒரு சிவன் கிடையாது நம்ம நாட்டில். நம்ம நாட்டில் 1000 சிவன் இருக்கான், அதுக்கப்புறம் 1000 சிவன் வந்திருக்கான். அந்த மாதிரி போனவன்லாம் சிவன் தான். புத்தன் நீங்கள் ஒரு புத்தன் கிடையாது, 1000 புத்தன் இருக்கான், ஏகப்பட்ட புத்தன் போயிருக்கான். ஞானி அப்படிங்கிறது ஒரு காமன் வேர்டு, புத்தன் அப்படிங்கிறது ஒரு காமன் வேர்டு, சிவான்ங்கிறது ஒரு காமன் வேர்டு.
அவன் சாமி அப்படின்னா அது ஒரு காமன் வேர்டு, அது குறிப்பிட்ட ஆளை குறிக்கிறது இல்லை, அந்த நிலைக்கு போன அத்தனை பேரையும் குறிக்கிறது. அது ஆதியில் ஒருத்தர் இருந்தால் அவர் யோகி, அவனை வந்து சிவன் சொன்னாங்க.
Hey there.
அவன் பேர் சிவனாலாம் தெரியாது, அந்த காலத்து சிவன் வச்சானா Sivan பேர் வச்சாங்களான்னு தெரியாது.
Subscribe to my channel. And also press this bell icon.
அந்த நிலைக்கு போனவங்க எல்லாமே சிவன் தான், ஏகப்பட்ட சிவன் இருந்திருக்கான். அதனால் ஆதி யோகி எப்படி வந்தான், உலகுக்கு வந்தான், அப்படிலாம் ஒன்றும் வர கிடையாது. அது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து சத்தத்தையும் வெளிச்சத்துலேருந்து ஒன்று ஒன்றா உருவாச்சு எல்லாம். அது என்ன சத்தம் வெளிச்சங்கிறது என்ன? எலக்ட்ரான் தானே. அந்த எலக்ட்ரான் வந்து மல்டிப்ளை ஆகும்போது சயின்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ் எடுத்து ஒரு கூகுள் அடித்து பாருங்க வரும், எப்படி வந்து எலக்ட்ரான் மல்டிப்ளை ஆகுது. தன்னைத்தானே சக்தி உருவாக்கி தன்னைத்தானே மூலக்கூறுகளை அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கூடிய சக்தியுடைய ஒரு எலக்ட்ரான். அது மாலிகுல்ஸாக கிரியேட் ஆகும். அது அப்படி அப்படியே டெவலப் ஆகிட்டே தான் இருக்கும். அது நம்ம நீங்கள் எப்படி உயிர் வாழ்கிறீங்க? சோத்தால் உயிர் வாழலாம், சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கூட உயிர் வாழலாம். எப்படி வாழ்கிறோம்? உங்கள் உடம்புக்குள்ள என்ன நடக்குது? எங்கேருந்து கரண்ட் வருது? உங்கள் உடம்புக்குள்ள ஒவ்வொன்றும் செல்லு இருக்குது, செல்லுக்குள்ளே என்ன நடக்குது? செல்லுக்குள்ளே எலக்ட்ரான் இருக்குது, அது சுற்றிட்டு இருக்குது. அதுக்குள்ளே என்ன இருக்குது? புரோட்டான் இருக்குது, ஆப்போசிட் டைரக்ஷன் சுற்றிட்டு இருக்குது. ஒரு டைனமோவில் என்ன நடக்குது? ஃபேன் உடம்பு என்ன நடக்குது? அதாங்க நடக்குது. புரோட்டான் இந்த பக்கம் சுற்றுது, எலக்ட்ரான் இந்த பக்கம் சுற்றுது, ஆப்போசிட் ஃபோர்ஸில் எனர்ஜி உருவாகுது. அந்த எனர்ஜி வந்து அந்த எனர்ஜி எடுத்தால் நம்ம உடம்பு பயன்படுத்துது. அந்த சிஸ்டம் தான் அது. அப்படி தான் வந்து உருவாச்சு. அப்படி ஒன்று ஒன்றா உருவாகி பஞ்சபூதங்களாக உருவாகி மல்டி லெவலாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா படைக்கப்பட்டு புல்லாகி பூடாகி புருண்டாகி இம்மையுமே அம்மையும் சொல்கிற மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. அந்த பரிணாம வளர்ச்சியெலாம் அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்தது மனுஷனே. மனுஷனுக்கு முன்னால் பல லட்சம் வருஷங்களாக இருந்திருக்குது எல்லாமே. மரம்லாம் நம்மளோட பல லட்சம் வருஷம் சீனியர். முத முதல்ல மனுஷன் பொத்துக்கிட்டுலாம் அங்கேருந்து ஆகாயத்துலேருந்து குதிச்செல்லாம் வரல ஆதியோகிலாம். பரிணாம வளர்ச்சியில் பாம்பு பல்லி பூரான் எல்லாம் வந்து கழுதை காட்டெருமை சிங்கம் புலி எல்லாம் வந்து கடைசியாக வந்து குரங்கு வந்து எல்லாம் வந்து கடைசியாக வந்தவன் தான் மனுஷன். அந்த மனுஷன் பலாயிரம் வருஷம் என்ன பொறுத்தல பலாயிரம் மனிதர்கள் உருவானாங்க. அப்படி பலாயிரம் மனிதர்கள் பலாயிரம் ஆண்டுகளை உருவானதுக்கு அப்புறமா தான் திங்க் பண்ண ஆரம்பித்தான். உண்ண உணவு உடுக்க உடை இருக்குது, அத்தியாவசியம் பூர்த்தி ஆச்சு.
Hey there. Subscribe to my channel.
அவனுக்கு தேவையான சாப்பாடு காமம் ரெண்டு தான் தேவைப்பட்டது.
And also press this bell icon.
பசிச்சா சோறு திங்கணும், சோறு தின்னு கொளுத்து போனால் இனப்பெருக்கம் பண்ணணும். அனிமல்ஸ் மாதிரி தான் மனிதன் வாழ்ந்தான். அப்படி டெவலப் ஆகி வாழ்ந்து வர கட்டத்தில் வந்து ஒரு வித்தியாசமாக யோசித்தான். உள்ளுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணனா உணவு தேவை பூர்த்தி ஆகும்போது அவன் அண்ணாந்து பார்த்தான், மேலே பார்த்தான், கீழே பார்த்தான், சூரியன் எங்கேருந்து வந்தது, கடல் எங்கேருந்து, இரவு ஏன் வருது, பகல் ஏன் வருதுன்னு யோசிக்க ஆரம்பித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு வளர்ச்சி ஏற்பட்டது. அதில் ஒருத்தன் ஒரு சமாச்சாரத்தை கண்டுபிடிச்சான். எத்தனையோ வருட ஆண்டுகளுக்கு முன்னால், 20,000 வருஷத்துக்கு முன்னால். அவன் மக்களுக்கு அதை சொல்லிட்டு போனான். அது பாரம்பரியமாக அப்படி கடத்தப்பட்டது. அவனுக்கு பேரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பின்னால் அவனுக்கு பேருன்னு வச்சுக்கிட்டாங்க. ஆதியில் வந்த யோகினால ஆதியோகி சிவன் வச்சுக்கிட்டாங்க. ஆதியோகி சிவனை போய் பார்த்தான்னா அவனுக்கு பேரே சிவன் கிடையாது. அவன் தான் யோகி, அவனுக்கு முன்னால் எவனா இருந்தாலும் தெரியாது. ஆதினாலே என்னது, ரொம்ப காலம் முன்னால் தெரியாத ஒரு விஷயம். அதனால் ஆதியில் இருந்தனால அவன் yoga செஞ்சு தான் சிவனானாலாம் சொல்கிறதுக்கு நம்ம இல்லை, பேர் நம்ம வச்சுக்க வேண்டியதான் யோகி. ஈசா வந்ததுக்கப்புறம் ஃபேமஸ் ஆச்சு அது ஆதி யோகி சிவன் சொல்லி சேலையை வச்சதுக்கப்புறம். அதுக்கு முன்னால் அப்படி ஒரு வார்த்தையே இல்லையே. ஆதி யோகி சிவன் வேணாலும் சொல்லிட்டு இருந்தீங்களா? இல்லை, சிவனுங்கிற வார்த்தை தான் இருந்தது. இது எல்லாமே ஆதிங்கிற வார்த்தையும் யோகிங்கிற வார்த்தையும் சிவனுங்கிற வார்த்தையும் மனிதர்களால் புனையப்பட்ட வார்த்தைகள்.
அப்போ ஆதியோகி சிவன் எங்கேருந்து எட்டி குச்சி வருவான்? மனுஷன் உருவாகிறதுக்கே பல லட்சம் ஆண்டுகள் ஆச்சு. அதுக்கு நமக்கு முன்னாலே மரம் இருந்தது, சிங்கம் இருந்தது, புலி இருந்து, நம்ம கூட சீனியர் அவங்கெல்லாம். பரிணாம வளர்ச்சியில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடந்தது. இதெல்லாம் சாதாரண ஒரு டிஸ்கவரியில் ஒரு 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 இதே இருக்குது. டிஸ்க் சேனலில் ஒரு யூடியூப்பில் போய் நம்மளால் பார்க்க முடியும். ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் இதை பற்றி நிறைய இருக்குது. மனித பரிணாமங்களை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது சயின்ஸில். அப்போ விஞ்ஞானபூர்வமாக மெஞ்ஞானத்தை நம்ம இணைக்கணுமே ஒழிய கதை கட்டி விட்டதெல்லாம் நம்பக்கூடாது. ஆதியோகி சிவன் எப்படி உலகிற்கு வந்தார்னா நம்மள மாதிரி தான் வந்தார். அப்போ நம்ம எப்படி எப்படி வந்தால் மனித ஒரு ஆம்பளை பொம்பளையும் சேரும் ஒரு ஆணை பிறக்க முடியாது இல்லையா? அதுக்கு முன்னால் காலத்தில் கொஞ்சம் நல்லா இதாக போகும்போது ஒரு ஆற்றல் இருந்தது. அந்த ஆற்றல் மூலியமாக பார்க்க மனதால் நினைக்கும் போது பெண்களில் வயிற்றுல கரு உண்டாச்சு அப்படி. அது ஒரு காலகட்டத்தில் அது தெய்வீகமான நிலையிலிருந்து தேவர்கள் உண்டாகக்கூடிய விஷயம். மனிதர்களுக்கு முன்னால் என்ன ஒரு சில ஜீவன்கள் இருந்தது. அப்படி பரிணாம வளர்ச்சியில் தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உருவாச்சு.
Hey there. Subscribe to my channel.
ஒரு செல் உயிரினம், ரெண்டு செல் உயிரினம், ஓர் அறிவு, ரெண்டு அறிவு, மூணு பகுத்து.
And also press this bell icon.
அப்படி பகுத்தறிவு வந்து அதுக்கப்புறம் பலாயிரம் மனிதர்கள் பிறந்தல கோடிக்கணக்கான மனிதர்கள் இறந்ததுக்கு பிறகு தான் ஒருத்தன் ஏதோ சமாச்சாரத்தை கண்டுபிடிச்சான். அவனுக்கு பேர் வீடு ஊரெல்லாம் கிடையாது. அவனை நம்ம சிவான்னு கூப்பிட்டுக்கிட்டோம். இந்த மாதிரி சமாச்சாரம் யோகி தான் ஆக முடியும்னா அவன் முன்னால் யோகியை சேர்த்துக்கிட்டோம். அவன் ஆதியில் வந்தான்னு சொல்லி நம்மளே ஆதியை தூக்கி அதுக்கு முன்னால் போட்டுட்டோம். ஸோ சிவான்னு பேர் வச்சது நம்ம தான், யோகின்னு பேர் வச்சது நம்ம தான், ஆதின்னு பேர் வச்சது நம்ம தான். இதெல்லாம் நம்மளே வச்சுக்க நம்ம சௌரியத்துக்கு வச்சுக்கிட்டோம். அதை வந்து இது பண்ணிக்கிட்டோம் ஒரு புரிதலுக்காக. அப்புறம் அவர் எப்படி வந்தாருன்னா எப்படி குதிச்செல்லாம் வர முடியாது மேலேருந்து. நம்மள மாதிரி ஆயப்பம் பெற்று போட்டதான் அது. இப்போ கூட தான் 700 கோடி பேர் உலகத்தில் இருக்கோம். அத்தனை பேருமா நம்ம சிவனாயிர முடியும்? எவனோ ஒரு சில ஆகிட்டு தான் இருக்காங்க அங்கே. தன்னிலை உணர்ந்தவன் சிவன். அது எவனாக இருந்தாலும் என்ன, அவனை புத்தன்னு சொல்லலாம், அவனை ஞானின்னு சொல்லலாம். அது காமன் வேர்டு. அந்த காலகட்டங்களில் அதை உபயோகப்படுத்தினாங்க. அதனால வந்து அவர் எப்படி உலகிற்கு வந்தாலும் இல்லை, ஆயப்பம் பெற்று போட்டு தான் வந்தார். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் கொஞ்சம் நம்ம சயின்ஸோட கம்பேர் பண்ணி. அதனால் ஒன்று கற்றுக்கிறதுக்கு மேலே ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம ஒத்து கவனிக்கணும். அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அதை உள்வாங்கிக்கணும், அதை முறையாக பார்த்துக்கணும், அப்புறம் முறைப்படி அதை செய்யணும். செஞ்சு அந்த அனுபவத்தை பெறணும். அந்த அனுபவத்தை அடைஞ்சிட்டோம்னா நம்ம கேள்வியே வராது. எப்போ அனுபவம் கிடைக்கல அங்கே தான் கேள்வி. கேள்வின்னு ஒன்று வந்துச்சுனாலே அங்கே அனுபவம் இல்லைன்னு அர்த்தம். எந்த சப்ஜெக்டில் ஒரு கேள்வி வருதுன்னா அந்த சப்ஜெக்டை அனுபவிக்கலைன்னு அர்த்தம். அந்த சப்ஜெக்டை அனுபவிச்சிட்டானா கேள்வி வராது. அது சம்மந்தப்பட்ட கேள்வி அவனுக்கு வராது. ஏன்னா அனுபவிச்சிட்டான், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அது சொல்ல முடியாது வெளியில் அவனால். ஆனால் அனுபவிச்சிட்டான், அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியாது. அனுபவிக்காதவன் தான் 1008 கேள்வி கேட்டான். ஏன் அனுபவிக்கலாம்? அவன் கரெக்டாக வந்து அதை பயன்படுத்தலாம், கரெக்டாக புரிஞ்சிக்கல. அப்போ நல்லா உள்வாங்கி நல்லா புரிஞ்சுக்கிட்டு முழுமையாக செஞ்சு அதை அனுபவபூர்வமாக அனுபவிச்சிட்டோம்னா நம்ம கேள்வியே வராது. அனுபவிக்காத பட்சத்தில் கேள்விகள் வந்துட்டு தான் இருக்கும். நான் பார்த்துக்கோங்க. 4 கேள்விக்கு நான் ஆன்சர் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?